போட்டியா? சரி சரி.
போலாம் வாங்க.
பட்டு எங்கே கல்யாணத்துக்கு போறியா?
ஓட்டு போட போறேங்க.
ஓஹோ, பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆமாவா?
ஆ.
அதுக்காக அப்படியே நைட்டியோட போக முடியும்?
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
ஓஹோ.
அங்கே எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய அதிகாரிகளாக இருப்பாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க.
ஆ. சரி.
அதனால கொஞ்சம் அழகாக போனால் தானே நல்லாயிருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் நான் ஓட்டு போட போகிறேன். மணி வந்து காலையில் 10:30 ஆகுது. இங்கே எங்கள் ஊரில் தான் என்னோட ஓட்டு லிஸ்ட் இன்னும் இருக்குது. இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு அங்கே போனோம் விவேக் போடுறதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே போய் போடலாம். யாருக்கு ஓட்டு போடுன்றது போட்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் ஓட்டு போட்டிங்களா இல்லையா? சரி வாங்க போகலாம்.
நாங்கள் இனிமேல் தான் போட போகிறோம்.
ஓகே, ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். எங்கள் ஊரில் வந்து தொடக்கப்பள்ளி இருக்குல்ல, அங்கே தான் வந்து பூத்து. அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். பாஸ் பண்ணி வைங்க வெளில.
ஓட்டு போட்டியா? போட்டியா? சரி சரி.
போகலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக வந்து சீதா வந்து ஜனநாயக கடமையை ஆற்றிட்டா. நான் இன்னும் ஆற்றலை.
ரொம்ப குஷியோ?
நம்ம ஊருக்கு போய் தான் ஆற்றணும்.
போய் தாங்க ஆட்டணும். இந்த வெயில்ல எங்கெங்க ஆட்டுறது? வெயில்ல எங்கெங்க ஆட்டுறது?
ஆமாம்.
ஐயோ
சரி, நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றுறோம் அப்படின்னாவே ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. பட்டு ஓட்டு போட்டியா?
போட்டேங்க.
எப்படி ஃபீல் பண்ணுற?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நான் நெயில் பாலிஷ் வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு அந்த மேம் வந்து எனக்கு கை ஃபுல்லாக போட்டுட்டாங்க. சரி ஓகே, மருதாணி வச்ச மாதிரி இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ம்,
எப்படி பூத்து பதட்டமெல்லாம் எப்படி இருக்குது?
பதட்டமா எனக்கு தாங்க பதட்டம்.
உனக்கு பதட்டமாக இருக்கா, பூத்து பதட்டமாக இருந்துச்சா?
பூத் பதட்டமா இல்லை, எங்கள் ஊர் பூத் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை. என்ன ஒன்று, இப்போ வந்து சின்னங்கள்லாம் ரெண்டு பொட்டியாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லைங்க. அதாவது ஃபர்ஸ்ட் போட்டியில பாதி இருக்கு, ரெண்டாவது போட்டியில பாதி இருக்கு. எவ்வளோங்க மொத்தம் 30 ஏதோ சொன்னாங்களே, 36ஆமா 32 எத்தனோ சின்னங்கள்ல தான் அத்தனை இருக்கு.
தெரில.
அதனால வந்து நம்ம வந்து கொஞ்சம் எங்க எது இருக்குன்னு பார்த்தாலே ரொம்ப அதிகம் இன்னும் நிறைய சின்னங்கள் இருக்கா. அதனால வந்து லைட்டா வந்து கொஞ்சம் பதட்டமா இருந்துச்சு, என்னடா இது அப்படின்னு. அப்புறம் சரி நம்ம வந்து டைம் கொடுக்குறாங்கல்ல, நம்ம போய் நின்று எங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் ஓட் பட்டன் ப்ரெஸ் பண்ண. எனக்கு பெரிய டவுட்டுங்க, ஆல்ரெடி போட்டிருக்கேன் 2 முறை, இருந்தாலும் ஒரு பதட்டம் என்ன ஆயிடுச்சுன்னா, சொன்னா கொஞ்சம் கேவலமா தான் இருக்கும், இருந்தாலும் பண்ணிக்கோங்க. அந்த பட்டன் இருக்குல்லங்க, அதை ப்ரெஸ் பண்ணுமா பக்கத்துல ஒரு ஆரோ அதுக்கு போட்டிருக்காங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
நம்ம பக்கத்துல ஒரு ஆரோ அதுக்கு போட்டிருக்காங்க.
அப்புறம் இல்லைங்க, பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நேரமா அந்த கீ சத்தமே வரல.
ஆ.
அந்த மேம் வந்து போட்டிங்களாமா போட்டிங்களாமா தூரம் வந்து கேட்டே இருந்தாங்க.
சவுண்ட் வந்தா தானே வர்றதுக்கு. சவுண்ட் வரலன்னு சொல்றது தானே நீ?
இல்ல இல்ல இல்ல, அவங்க வெயிட் பண்ணுங்கம்மா, ஒரு நிமிஷம் கழிச்சு தான் லேட்டா வரும் அதுன்னாங்க.
ம்.
அப்புறம் நாங்க வெயிட் ஒரு அழுத்திட்டு ஒரு 2 செகண்ட் இருந்தேன். அப்புறம் பார்த்தா சத்தம் வந்துச்சு கிங்னு.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஓட் பண்ணது வந்து அந்த பாக்ஸ்குள்ள அந்த சீட்டு வந்து வருது சின்னத்தோட.
யாருக்கு யாருக்கு போட்டேன்னு வந்துச்சு? ஆ, யாருக்கு ஓட்டு போட்ட?
நான் வந்து இவங்களுக்கு தாங்க ஓட்டு போட்டேன்.
ஏய் சொல்லாதீங்க.
அங்க பாரு, எங்க அம்மா சொல்லாதயா.
<laughs>
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் போட்டு விட்டு யூடியூப்ல போட்டு கேள்வி கேட்டுங்க.
மா அம்மையார்மா, இது ஜனநாயக கடமைமா, நான் சொல்லியே தீருவேமா.
ஆமா.
No comments, simply waste.
Friends அது வந்து சொல்லக்கூடாதுங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா
அது அதாவது சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒண்ணும் கிடையாது. அது ஏன் சொல்லக்கூடாதுன்னா, நமக்கு தான் பிரச்சனை. அதாவது ஆப்போனன்ட் கட்சி இல்ல ஏதோ ஒண்ணு இருக்குன்னா, அப்ப அவன் மூலியமா வந்து நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக தான் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்களே தவிர, தனி மனித ஒரு
நான் வந்து உங்ககிட்ட சொல்லுவேன் எப்படின்னா, நீங்க வேணா எங்க வீட்டுக்கு வாங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன்.
பைத்தியமா இவன்?
ஆனா இதுக்காக சீதா நான் உங்க வீட்டுக்கு வரவா நீங்க கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஆமாதான் இல்லதான்.
ஆமா.
சரி இருந்தாலும் வந்து
ஒரு ஜனநாயக உரிமை அப்படின்னா வந்து அவங்க ஓட்டு வந்து யாருக்கு போடுறது அப்படின்றது 100% வந்து அவங்களுக்கு உரிமை இருக்கு. நான் தைரியமா சொல்லலாம். நான் இது தாண்டா போட போறேன் அப்படி சொல்லலாம். ஆனா எதுக்கு சொல்லக்கூடாதுன்னா, நம்ம சேஃப்டிக்காக, அவங்கவுங்க சேஃப்டிக்காக தான் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதனால தான் நாங்களும் சொல்லல.
ஸோ ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் போட்டிருப்பீங்க. பட் போட போறவங்க அதாவது பயப்படாதீங்க, தைரியமா உங்களுக்கு யாரை ஓட்டு போட்டா உங்களுக்கு விருப்பமோ அதை போடுங்க. மற்றபடி வந்து அந்த மனசாட்சி படி வந்து இவங்களுக்கு தான் நான் போடணும்னு நினைக்கிறது, இல்லை வந்து நாங்கள் பரம்பரை பரம்பரையா இவங்களுக்கு தான் போடுறோம் அப்படின்னு நினைக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாம உங்களுக்கு தனி மனித விருப்பமா நீங்க யாருக்கு உங்களோட ஓட்டை பதிவிட நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பதிவிடுங்க. அதுதான் வந்து நம்மளோட நாட்டுக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. நான் அப்படிதான் வந்து இன்னைக்கு போட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தான் வந்து நான் ஒரு நாட்டோட குடிமகளாவே உணர்றேன்.
இதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமா.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குங்க. லைட்டா பதட்டமா தாங்க இருந்துச்சு உள்ள போகும்போது. எப்பவுமே இருக்கிறதா, ஏன்னா அங்க எல்லாரும் ஆஃபீஸர்ஸ் அதுல சைலண்டா இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமா இருந்துச்சு. பட் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பாட்டுக்கு போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம்.
சரி, அந்த 2 பாக்ஸ் வச்சிருக்காங்கல்ல, அது பக்கத்துல பக்கத்துலயே இருக்கா? தூரமா இருக்கா?
பக்கத்துல பக்கத்துல இருக்கு, அப்படியே பக்கத்துல பக்கத்துல அப்படியே ஒட்டி வச்சிருக்காங்க ரெண்டு பாக்ஸுமே.
ஓ!
அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்ப கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த பாக்ஸ் தொடுறானா, அந்த பாக்ஸ் தொடுறானா அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க.
அப்படிலாம் இல்ல, நம்ம தலை வரைக்கும் அந்த இது கவர் ஆயிருக்கு. அது ரொம்ப அது ஒரு நல்ல விஷயங்க.
ஓ! Okay, okay, okay.
அது நானே விவேக் சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் அந்த மாதிரி தெரியல எனக்கு சரியா, அந்த மாதிரி தான் நினைச்சேன்.
ஆமா.
மறைஞ்சிட்டு இருப்பாங்க, நானும் லைட்டா தலை மட்டும் தெரிஞ்சிருக்கும். அதனால எதுவுமே கண்ணு கூட நம்ம எங்க பாக்குறோம்லாம் யாருக்குமே தெரியாது, நம்ம மட்டும் தான் அது உள்ள இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம் தான்ல.
Super, super.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டு போட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து நான் சூப்பரான சாரி கட்டிருக்கேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து யானை போட்டிருக்கோம். அந்த சாரி அழகா இருக்கான்னு சொல்லுங்க.
அப்புறம் நீங்க ஓட்டு போடும்போது வந்து எப்படி ஃபீல் பண்ணீங்க? அதுல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓட்டு யாரெல்லாம் போடுறீங்க, நீங்க எத்தனாவது தடவை ஓட்டு போறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா.
நான் வந்து 3வது தடவை ஓட்டு போடுறேன்.
கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஒரு
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓட்டு போடாதவங்கலாம் போய் போட்டுருங்க.
ஓட்டு போடாம யாரும் இருக்காதீங்க, அது நாங்கள் சொல்லணும்னு நினைச்சோம். ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் வந்து ஓட்டு வந்து நான் போட எனக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் போடலப்பா அப்படின்லாம் சொல்றாங்க. பட் விருப்பம் இல்லாதவங்க வந்து நோட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நோட்டா அப்படிங்கிறது வந்து அந்த சின்னங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல வந்து கடைசியா நமக்கு இருக்கும். யாருக்கும் உங்களுக்கு போட விருப்பம் இல்லைன்னா அந்த ஓட்டை நீங்க நோட்டா அப்படிங்கிற என்னதுங்க
பட்டன்.
நோட்டா அப்படிங்கிற பட்டன்ல நீங்க ஓட்டு போட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களோட ஓட்டு வந்து யாருக்குமே விழாது. பட் நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க, அதாவது யாருக்கும் எனக்கு போட விருப்பம் இல்லைன்றதை தெரிவிச்சிருக்கீங்கன்றது கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்ம போடாம விட்டுட்டோம்னா அந்த ஓட்டு வந்து வேஸ்டா போயிடும். செகண்ட் விஷயம், நீங்க போடாத அந்த ஒரு ஓட்டால என்ன வேணாலும் மாறலாம். மூணாவது விஷயம், அந்த ஓட்டு வந்து வேற விதமா கூட பயன்படுத்தப்படலாம். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் போயிட்டு ஓட்டு போடுங்க. விருப்பம் இல்லாதவங்க நோட்டாக்கு போடுங்க. மோஸ்டா விருப்பம் இல்லாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, ஏன்னா ஏதாவது ஒருத்தவங்க மேல ஒரு நமக்கு ஒரு இது இருக்கும். பட் போடாதவங்க கண்டிப்பா போடுங்க. அவ்வளவுதாங்க. நாங்க வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ வந்து எலெக்ஷனுக்காக ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ இப்பதான் ஷூட் பண்ண போறோம். அதை ஷூட் பண்ணிட்டு நாங்க வந்து ஊருக்கு போனோம். ஏன்னா விவேக் வந்து ஓட் பண்ணணும். அதனால அங்க எங்க அத்தெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க வருவோம் தான். இன்னும் ஒரு 1 hour எங்களுக்கு டைம் இருக்கு. நாங்க வந்து அது கூட உங்களுக்கு ஷூட் பண்றது முடிஞ்சிச்சுன்னா நான் ஒரு சின்ன கிளிம்ஸ் மட்டும் காட்டுறேன். சரி வாங்க, போய் நிறைய பேசிட்டோம், போயிட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பலாம். வெயில் வேறங்க.
வெயில் வேற தான்.
லாஸ்ட் ஒரே ஒரு விஷயங்க, மன்னிச்சிடுங்க, எனக்கு நிறைய பேசுறேன். நம்மளோட இன்டர்வியூ வந்து 2 சேனல்ல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு லிங்க் கொடுத்துருக்கோம். யாரெல்லாம் பார்த்தீங்க, நல்லா இருந்துச்சா? நிறைய பேர் நல்ல கமெண்ட் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க, அது சொல்லலாம் தாங்க நினைச்சேன்.
கண்டிப்பா நாங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னா வந்து கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் தான் வந்து பெருசா இருக்கு.
நீங்க தான் அது காரணம்.
எப்பயும் போல தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
எப்பவுமே எங்களுக்கு வந்து ஆமா,
நம்ம பெஸ்ட்டான கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்து என்டர்டெயின் பண்ணிட்டே இருப்போம்.
நீங்க எல்லாரும் வந்து ஸ்கிரீனுக்கு பின்னாடி அங்க இருந்து எங்களுக்கு பாக்குற மாதிரியே தோணலைங்க. எங்க கூடவே நீங்க எல்லாரும் டிராவல் பண்ற மாதிரி இருக்கு, எங்க கூடவே நீங்க எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. அதுதான் வந்து நமக்கான ஒரு சந்தோஷம், நமக்கான ஒரு பலம் நினைக்கிறோம். நீங்க கடைசி வரைக்கும் எங்க கூட இருக்கணும். ஸோ அவ்வளவுதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்கலாம். போய் எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க சீக்கிரமா.
ஸ்டார்ட்.
அத்தை ஊருக்கு போயிட்டு வர. அத்தை என்னது ஊருக்கு போறியா? இப்ப என்ன திடீர்னு அப்படி சொல்லு.
ஸ்டார்ட்.
என்ன ஊருக்கு போறியா? இப்ப என்ன திடீர்னு?
எனக்கு ஓட்டு லிஸ்ட் இன்னும் ஊர்ல தான் அத்தை இருக்கு, அதான் ஓட்டு போட்டு வரலான்னு போறேன்.
ஸ்டார்ட்.
அத்தை ஊருக்கு போயிட்டு இருமா, அத்தை ஊருக்கு போயிட்டு வர அத்தை.
என்னது ஊருக்கு போறியா? இப்ப என்ன திடீர்னு?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஷூட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ வந்து யூடியூப் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மதியம் வந்து பிரியாணி பக்கத்து வீட்டில் இருந்து கொடுத்தாங்க. சரி அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டோம். இங்கே பாருங்க, இதுதான் வந்து பர்வதமலைக்கு போகிற வழி. நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து தெரியுமே, மாதிமங்கலம் கூட்டு ரோடு அதானே வேக்க பாருங்க, அதான் பர்வதமலை. இந்த வழியாக தான் வந்து
பருவமலை செல்லும் வழி போட்டு.
உள்ள ஆமாம் போட்டிருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, வீட்டுக்கு போகணும், டைம் வர ஆயிடுச்சு. விவேக் வந்து இன்னும் ஓட் பண்ணல.
எங்க ஓட்டு போட்டுருவியா?
போட்டுருவேன் போட்டுருவேன்.
சரி, ஓகே. இப்போ டைம் வந்து 4:30 ஆயிடுச்சு. வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் விவேக் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் ஓட் பண்ண போகிறாங்க.
ஓட்டு போட்டு வந்துட்டேன் இப்போ தான்.
யாருக்கு போட்டீங்க?
இங்க பாரு, யாருக்கு போட்டலாம் சொல்ல முடியாது. இது கார்டு டைப்பில் வாங்கி வச்சுக்கிறேன். ஆனால் சீதா வந்து பார்த்தீங்கன்னா பழசு வந்து லேமினேஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்க, அதே இன்னும் வச்சுக்கிறாங்க.
நான்.
ஆமாம், ஆதார் கார்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வந்து இப்படி பார்க்குறேன் மேலே. இந்த இது கார்டு வந்து புதுசாக இந்த மாதிரி வந்திருக்கு, பார் கோடு மாதிரி.
ம்
அதாவது
ஓ
இது வந்து ஓட்டர் ஐடி வந்து பார் கோடு மாடலில் வந்திருக்கு புதுசு.
ம் எங்க மையே தெரில உங்கள் கையில்.
இதோ சின்னதாக உனக்கு எவ்வளோ பெருசு வச்சாங்க, சின்னதாக தான் வச்சுக்கிறாங்க.
நான் நெயில் பாலிஷ் வச்சுருந்தேன், அதனால் அப்படி வச்சுட்டாங்க எனக்கு.
அந்த தோல் மேலே ஃபுல்லாக உறிஞ்சிரும் பாருயா.
ஆ
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஓட்டு போகிற டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ரொம்ப அலைச்சலாகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஓட்டு போட்டு அதில் ஒரு கான்செப்ட் வேறு இன்றைக்கி தான் எடுத்தோம்.
சொல்லிட்டேன் நான்.
அப்படியா? சரி, ஓகே.
இன்னைக்கு அந்த கான்செப்ட் வந்து நாங்கள் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்து விவேக் வந்து ஓட் பண்ணாங்க. அதாவது 5:30 மணிக்கு தான் போய் ஓட்டு போட்டாங்க.
ஆமாம்
இவர் வந்து மேக்கப்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் போவாராம். இந்த ட்ரெஸ்லேயே போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்.
அதனால வந்து ஓட்டு போட்டுட்டு இப்போதான் வந்து அது அப்படி இருக்கும். அப்பாடா, எனக்கு என்னன்னு தெரியலங்க, வெயில் சுத்தமாக ஆகலை போல இருக்கு. லைட்டாக வந்து வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு. செம்ம அனலுங்க. 4 மணிக்கு தான் ட்ராவல் பண்ணோம். ஆனால் வந்து ரோட்ல இருந்து அனல் வீசுது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் வந்து ரிசல்ட்டு நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, எதுக்காக அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
நானுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோ சந்திக்கலாம். Until then, bye from and Vivek.
Seetha, bye bye.
Bye.